நேயர்களுக்கு வணக்கம். GMK novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கும் நான் காமாட்சி ஹரிஹரன். இந்த கதை செவி வழியே உங்களின் உணர்வுகளை தாலாட்டப் போகிற கதை. சில சமயம் தென்றலாய், சில சமயங்களில் புயலாய். எழுத்தாளர் கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய நிறைவென்பது நீ. முன்னுரை. வணக்கம். நிறை என்றால் முழுமை, நிறைவென்பது நீ, முழுமை என்பது நீ. கதையின் மைய கருத்து காதல். கொஞ்சமல்ல, நிறைய முரண்களை பேசப்போகும் காதல் கதை. 4 காதல் ஜோடிகள். முரண் கொண்ட இந்த காதல் ஜோடிகள் இணைந்து சேர்த்து வைக்கப் போவது ஒரு காதலை. இந்த காதல் எங்கிருந்து தொடங்குகிறது? என்னவெல்லாம் ஒருவரை செய்யும்? இவர்களில் யாரை யாரோடு சேர்த்து முழுமை செய்யும்? மறுமணம் என்றால் என்ன? அதன் பின்னான பெண்ணின் வாழ்க்கை என்பது என்ன என்பதையும் பேசப்போகிற கதை. பொறுப்பு துருப்பு. இக்கதையில் வரும் சம்பவங்களும் பெயர்களும் கதாபாத்திரங்களும் அனைத்தும் கற்பனையே. இதில் வரும் எந்த கதாபாத்திரமும் கதையமைப்பும் எவரையும் தனிப்பட்ட முறையில் புண்படுத்தும் நோக்கத்தோடு எழுதவில்லை என்று கூறிக்கொள்கிறேன். மீறியும் உங்கள் மனதில் சந்தேகம் எழுமானால் அதற்கு நான் பொறுப்பல்ல. கதை மிக அழுத்தமான காட்சிகளை கொண்டது. எனவே இதயம் பலகீனமானவர்கள் கேட்க வேண்டாம் என தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. 15 அத்தியாயங்கள் வரை கதை நிகழ்காலம் எதிர்காலம் என்று மாறி மாறி வருகிறது. கதையை கொஞ்சம் பொறுமையுடன் கவனித்து கேட்கவும். நிறை அத்தியாயம் 1. கோவை பீளமேட்டில் உள்ள மணிமகால் திருமண மண்டபம். அர்ஜுன் வெட்ஸ் அருவி என தங்கத்தில் பெயர் இருக்க, பக்கத்தில் இருந்த வரவேற்பு பேனர் வரவேற்க, மணமகன் அறையில் கண்ணாடியின் முன்னே பட்டுச்சட்டை வேட்டியில் தன் அழகை தானே பார்த்து மீசை வருடி புன்னகையோடு நின்றிருந்தான் அர்ஜுன். அவனுக்கு இந்த நாள் எத்தனை முக்கியம் என்று அவனை தவிர யாருக்கும் தெரியாது.
17 வயதிலிருந்து இந்த நாளுக்கு காத்திருக்கிறான். அவனின் 29ஆம் வயதில்தான் அதுவும் இன்னும் சில நிமிடங்களில் நிறைவேறப் போகிறது. அர்ஜுன் அத்தனை கதைகளிலும் நாவல்களிலும் சொல்வது போல அழகன்தான். ஒரு பெண்ணை கவரும் அத்தனை அம்சமும் அவனிடம் உண்டு. உடன் கடும் உழைப்பாளி. அவனுக்கு என ஒரு தொழிலும் பெயரும் கோவையில் பெற்றுக்கொண்டவன். இன்னும் சில வருடங்கள் போனால் கோவையில் புது தொழில் முனைவோருக்கு எடுத்துக்காட்டாக ஊக்கமாக மாறும் வாய்ப்பும் உண்டு. அருவி அவனின் அத்தை மகள். ஒரே வீட்டில் ஒன்றாகத்தான் இருந்தார்கள் அவனின் 17 வயது வரை. அப்போது அவர்களின் குடும்பம் கூட்டு குடும்பம். அர்ஜுனின் அப்பா சோமசுந்தரம், அம்மா இன்பவள்ளி, அக்கா மோனிஷா, அவனின் பாட்டி பொன்னம்மாள். சோமசுந்தரத்தின் தங்கை அர்ஜுனின் அத்தை பிருந்தா. பிருந்தாவின் கணவர் பிரபாகரன். பிருந்தா பிரபாகரன் இருவரின் மகள் அருவி என ஒன்றாக இருந்தார்கள். அருவியின் அப்பா பிரபாகரன் தனியார் நிறுவனம் ஒன்றில் கிளார்க். அவளின் தாய் பிருந்தா கணக்கு ஆசிரியர். பிரபாகரனின் வேலையும் பிருந்தாவின் ஊரில் இருக்க அப்போது வீட்டோடு மாப்பிள்ளையாக அவரும் அங்கேயே தங்கிவிட்டார். பிருந்தாவிற்கு 3 முறை குழந்தை தங்கி கலைந்திருக்க மாற்றல் வந்தபோது மனைவியை மாமியார் வீட்டில் விட்டு அவர் மட்டும் இடம் மாற்றிக்கொண்டார். இறுதியில் அருவி வயிற்றில் நிற்கவும் பிருந்தா வேலையை விட்டிருந்தார். கண்ணும் கருத்துமாக குழந்தையை பெற்றெடுத்தார். மகளோடு இருக்க வேண்டும் என பிரபாகரன் ஆசைப்பட்டு தன்னோடு வா என அழைக்கும் போதெல்லாம் அந்த இடத்திற்கு வரவில்லை. பெண்ணுக்கு இடமாற்றம் ஆகாது, படிப்பு கெடும் என சாக்கு கூறி அருவியை 13 வயது வரை தனது தாய் வீட்டிலேயே வளர்த்து விட்டார் பிருந்தா. பிரபாகரனுக்கு தமிழகம் தாண்டி வடநாட்டில் பதவி உயர்வோடு வேலை மாற்றம் வர பிருந்தாவிற்கு அவரோடு வடநாட்டு பக்கம் செல்ல வேண்டிய நிலை. அப்போதுதான் அர்ஜுன் அருவியை பிரிய நேர்ந்தது. 17 வயதான அவனுக்கு அருவி மீது ஈர்ப்பு அல்லது வயதின் கோளாறு. பெட்டிகளை அடுக்கிக் கொண்டிருந்த பிருந்தாவின் அறைக்கு வந்த அர்ஜுன், அத்தை, நீங்களும் மாமாவும் அருவியை இங்கேயே விட்டு போங்க, நான் நல்லா பார்த்துக்கிறேன். இவ்வளோ நாளாக என்னோடவே இருந்தா இப்போ அவ இல்லாமல் தனியாக ஸ்கூல் போகணும். மாமா கிட்ட சொல்லுங்க அத்தை ப்ளீஸ். அர்ஜுன் முகத்தை பாவமாக வைத்து கேட்க, சின்ன பொண்ணுடாவ, அவளோட அப்பா அம்மாவை விட்டு நம்ம கூட எப்படிடா இருப்பா? லீவ்ல நம்ம போய் பார்த்துட்டு வரலாம், சரியா என்று இன்பவள்ளி சமாதானம் சொல்ல, அப்போ என்னையும் கூப்பிட்டு போங்க அத்தை, நான் அருவி கூடவே இருக்கேன், எந்த குறும்பும் பண்ண மாட்டேன், நீங்க என்ன சொன்னாலும் கேட்குறேன் அர்ஜுன் சொல்லவும் பிருந்தா அவனை பக்கம் வர சொல்லி அழைத்தாள். அர்ஜுன் அருகில் செல்ல அவள் பக்கத்தில் அமர வைத்தாள். அருவி உன்னோட இருக்கணும், அதானே வேணும் உனக்கு? பிருந்தா கேட்க அர்ஜுன் ஆம் என்று தலையசைத்தான். அப்போ நல்லா படி, உன் அப்பாக்கு தொழிலில் உதவி செய், உனக்கான அடையாளத்தை தேடிக்கோ. நான் சொன்னதெல்லாம் செஞ்சா அருவியை நானே கொண்டு வந்து விடுவேன், அதுவரை அவளும் படிக்கட்டும் பிருந்தா சொல்ல அர்ஜுன் சரி என்று கூறியிருந்தான். அர்ஜுன் படிப்பில் ஒன்றும் அத்தனை சமத்து கிடையாது, வீட்டில் பொறுப்பும் கிடையாது. எப்போதும் விளையாட்டு என படிப்பின் மீது கவனக்குறைவில் இருப்பவன். அண்ணன் மகன் படிக்கட்டும் என அன்று பிருந்தா கூறியதை வேத வாக்கு போல எடுத்துக்கொண்டான். 17 வயதில் அருவி அவனோடு இருக்க வேண்டும் என்பது ஏதோ ஒரு ஈர்ப்பாகத்தான் இருந்தது. வயது கொஞ்சம் கூட அதை காதல் என உணர்ந்திருந்தான். வயதுக்கு வந்த அவளை கூட காண செல்லாது கல்லூரி படிப்பில் கவனமாக இருந்தான். விசேஷத்திற்கு ஏன் வரவில்லை என்று கேட்டதற்கு அவன் சொன்ன பதிலில் அனைவருக்கும் அவனின் நேசம் புரிந்து போனது. அப்போதே பிருந்தா அர்ஜுனுக்குத்தான் அருவி என வாக்கு கொடுத்து விட்டார். டிசைன் துறையில் மாஸ்டர் டிகிரி வாங்கி அப்பாவின் சிறு தொழிலை கொஞ்சம் பெரிது செய்திருந்தான். அதற்காக அவன் பட்ட கஷ்டமும் அவமானமும் கொஞ்சம் நஞ்சமல்ல. இப்போது கோவையில் அவனின் மெத்தை தொழிற்சாலை சிறப்பாக நடக்கத் தொடங்கியிருக்கிறது. இதோ அத்தையின் சொல்லை நிறைவேற்றிவிட்டான். அவனின் அருவி இனி எப்போதும் அவனோடுதான். இதையெல்லாம் நினைத்தவன் முகத்தில் புன்னகை இன்னும் பெரிதானது. மணமகள் அறையில் அருவியும் கண்ணாடி முன் அமர்ந்திருந்தாள். அருவி 26 வயதுக்கு சொந்தக்காரி. நாவல்களும் கதைகளும் இதுவரை காணாத பெண். வாழ்வில் தனக்கு எது வசப்படுகிறதோ அதோடு வாழ்ந்து கொண்டிருப்பவள். அவளுக்கு எதிலும் அதிக பிடிப்பு கிடையாது. 26 வயதிற்குள் வாழ்க்கை அவளுக்கு நிறைய கற்றுக் கொடுத்திருந்தது. அவளின் முகத்திலும் அகத்திலும் என்ன உணர்வென யாரும் அறிய முடியாதது போல அமர்ந்திருந்தாள். அவளுக்கு இந்த திருமணத்தில் சம்மதமும் இல்லை, மறுக்க சரியான காரணமும் இல்லை. ஆனால் அவளுக்கும் ஒரு காதல் இருந்தது.
அர்ஜுனைப் போலவே அவளின் 17ஆம் வயதில் அருவி எப்படி அர்ஜுனை விட்டு சென்றாளோ அதே போல அருவியின் அவனும் ஈர்ப்பை கொடுத்துவிட்டு சென்றிருந்தான். இப்போது எங்கிருப்பான் அருவிக்கு தெரியாது. அவனை ஒரு காலத்தில் அலைந்து திரிந்து தேடினாள்தான். இப்போது அவனை நினைப்பது கிடையாது. அவள் மட்டும் தனியே உணர்ந்த அந்த காதலால் யாருக்கு லாபம்? அதனால் அவனை மறந்திருந்தாள். ஆக அவளின் அகமும் முகமும் உணர்வு சிந்த மறந்து யோசிப்பது எல்லாம் அர்ஜுன் பற்றி. இன்னும் சில நிமிடத்தில் கழுத்தில் தாலி கட்டப் போகிறவன். இதுவரை என்னுடன் ஒரு வார்த்தையும் பேசவில்லை. நிச்சயதார்த்தம் வந்தவன் ஊருக்கு முன் தன்னுடன் சிரித்து பேசிவிட்டு அலைபேசியில் மீதம் பேசலாம் அழைக்கிறேன் என சொன்னவன்தான். அவளின் அழைப்பை மட்டும் தவிர்த்து கொண்டே இருந்தான். தனக்கு ஒரு காதல் இருந்தது, அவனை நேசித்து தேடி அலைந்திருக்கிறேன் என கணவனாக வரப்போகும் அவனிடம் கூறிவிட வேண்டும் என இவள் நினைத்திருக்க அதையெல்லாம் பேசவிடாது செய்திருந்தான். திருமணத்திற்கு பின் தன் முன்னாள் காதலை பற்றி பேசி நரகத்தை விலையின்றி அழைத்து கொள்ள அவளுக்கும் விருப்பமில்லை. இதை சொல்லாது எப்படி பொய்யாக ஒரு வாழ்க்கையை தொடங்க என கவலையில் இருந்தாள். பிடிப்பென எதுவும் இல்லாத வாழ்க்கையில் அர்ஜுன் வரவிருக்க இதையாவது பிடிப்புடன் செய்வோம் என எண்ணியவளுக்கு கிடைத்தது என்னவோ அர்ஜுனின் மௌனம்தான். இந்த திருமணம் நடப்பதே தாயின் வாக்குக்காக. ஆம், வாக்கை கொடுத்துவிட்டு இறந்துவிட்டார் பிருந்தா. இப்போது அர்ஜுன் திருமணத்திற்கு தயார் என்றதும் அருவியின் தந்தையால் எந்த மறுப்பும் சொல்ல முடியவில்லை. இவனோடுதான் திருமணம் என அருவியும் முன்பே அறிந்திருக்க அவளுக்கும் இந்த முடிவில் எந்த எதிர்ப்பும் இல்லை. தந்தையும் அவரின் கடமை முடிக்க காத்திருக்க, சொந்தங்கள் நன்னாள் பார்த்திருக்க, இதோ இன்னும் சில நிமிடத்தில் திருமணம். அருவி சிந்தனையில் சிக்கியிருக்க மோனிஷா வந்தாள் அவளை அழைத்து செல்ல. மணப்பந்தலில் புன்னகையோடு அமர்ந்திருந்தவனை பார்த்து அருவி பெருமூச்சு விட்டு அவன் அருகில் அமர பூஜைகளும் ஆசைகளும் பெற்று திருமாங்கல்யம் அர்ஜுன் கைகளுக்கு வர அருவி கண்கள் மூடி அன்னையை நினைத்து கொண்டாள். அவளின் கழுத்தில் அவன் விரல் உரச பொன்தாலியை சேர்த்திருந்தான். திருமண சடங்குகள் முடிந்து மறுவீடு வந்திருந்தனர். நீண்ட நாளுக்கு பின் அருவி தாயின் இல்லம் வருகிறாள். அவளின் அப்பாவிற்கு வேலை மாற்றம் நடந்ததாலும் தாயின் உடல்நிலை சரியில்லாமல் போனதாலும் தனியே அனுப்ப மறுத்திருந்தார் பிரபாகரன். பிருந்தா இறந்துவிட இவர்களினிடையில் கொஞ்சம் இடைவெளி. இறுதியாக மோனியின் திருமணத்திற்கு வந்து சென்றது.
பால் பழம் கொடுக்க அதை உண்டுவிட்டு அறைக்குள் சென்றவள் உடைமாற்றி வீட்டின் பின்னே இருக்கும் வேப்பமரத்தின் கீழ் வந்து அமர்ந்து கொண்டாள். அவளின் சொந்த மாமா மகன்தான். அவள் பிறந்து வளர்ந்த இல்லம்தான். அவளின் உறவுகள்தான். அவளின் அத்தை இன்னும் அவளிடம் நெருங்கவில்லை. அவருக்கு இந்த திருமணத்தில் விருப்பமும் இல்லை. அர்ஜுனின் விருப்பத்திற்காக நடந்த திருமணம். அருவிக்கு அம்மா இல்லாதது போல அவளின் மாமாவும் இப்போது உயிரோடு இல்லை. அவரின் மகள் வழி பேரனை பார்த்து அர்ஜுன் அருவி இருவரையும் ஆசீர்வதித்து இறைவனிடம் சேர்ந்து விட்டார். அருவிக்கு துணையாக இருக்க வேண்டிய இன்பவள்ளி அவளை தனித்தே விட்டிருந்தார். மோனிஷா முன்னின்று அனைத்தும் செய்தாலும் வள்ளியின் ஒதுக்கம் அருவிக்கு ஏதோ போல இருந்தது. வாக்கு கொடுத்த அன்னை உயிரோடு இல்லை. வாக்கை பெற்றவனுக்கு தன்னுடன் பேச நேரமில்லை. வாக்கை கொடுத்த தாய்க்கும் வாங்கிய மாமனுக்கும் இடையில் சாட்சியாக நின்ற அத்தைக்கு திருமணத்தில் விருப்பமில்லை. இந்த வாக்கில் நேரடியாக சம்பந்தம் இல்லாத அருவியால் திருமணத்தை தடுக்க முடியவில்லை. அருவி அமைதியாக கண்மூடி அமர்ந்திருக்க அவளை ஜன்னல் வழியாக பார்த்து ரசித்து கொண்டிருந்தான் அர்ஜுன். இன்னும் கொஞ்ச நேரம் அவளிடம் இந்த மௌன விரதத்தை கடைபிடித்து விட்டால் போதும். இரவு அவளிடம் மௌனம் கலைத்து விடலாம். நிச்சயம் தன்னிடம் அவளின் கோபத்தை காட்டுவாள் என நினைத்து சிரித்து கொண்டான். அவன் மௌனம் கலைக்க எதிர்பார்த்த இரவும் வந்தது. அருவியும் அறையினுள்ளே வந்தாள். அவளின் முகத்தில் நாணமும் இல்லை, கோபமும் இல்லை. அவளே வந்து அவன் அருகிலும் அமர்ந்து கொண்டாள். அமர்ந்தவள் அவனை கேள்வியாக பார்க்க அர்ஜுன் அவளின் கைப்பிடித்தான். அவன் கை தொடவும் எழுந்து கையில் இருந்த வளையல்களை கழட்டி வைத்துவிட்டு விளக்கு அணைத்து கட்டிலின் ஒரு பக்கம் வந்து படுத்துக்கொண்டாள். அர்ஜுன் அவளையே பார்த்திருக்க கண்மூடி உறங்க ஆரம்பித்திருந்தாள். அவளின் அருகில் நெருங்கி அமர்ந்தவன், என்ன கேட்கணும் உனக்கு? ஏன் இந்த பார்வை? என் மேல கோவமா அம்மோ? இல்லை வருத்தமா? ஏதாவது சொல்லேன். அர்ஜுன் அவளின் தலைவருட, ஏன் உனக்கு எதுவும் தெரியாது? பேசணும்னு நான் துடிச்சது, நீ பேசாம என்னை தட்டி கழிச்சது, சும்மா இருக்கும்போதெல்லாம் கூப்பிட்டு மொக்க போட்டதானே? நமக்கு கல்யாணம்னு சொன்னதும் ஏன் பேசல? எனக்கு உன்கிட்ட முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும், கல்யாணத்துக்கு முன்னாடி. இப்போ சொல்ல ஒரு மண்ணும் இல்லை, கையெடு, தூங்க விடு. அருவி சலிப்பாக பேச அர்ஜுன் அமைதியாக அமர்ந்திருந்தான். நிறை அத்தியாயம் 2.
நீ என்ன சொல்ல வந்தேன்னு எனக்கு தெரியும். அதை உன் வாயில கேட்க வேண்டாம் எனக்கு. இன்னொருத்த நினப்பு உனக்கு இருந்திருக்கலாம். அதெல்லாம் உன் கடந்த காலம். எனக்கு என் அருவி அதே 13 வயசு பொண்ணு தான். அவளுக்கு அப்போ இந்த அர்ஜுன் தான் எல்லாம். இந்த அர்ஜுனுக்கு எப்பவும் அருவி தான் எல்லாம். ஒருத்தன் இங்கே இவளையே நினச்சி எல்லாம் தாண்டி தாங்கி வந்தா இவ இல்லாத காதலை என்கிட்ட சொல்ல தவிப்போட நிற்கிறா. அர்ஜுன் கொஞ்சம் நக்கலாக சொல்ல, உனக்கு எப்படி தெரியும்? அப்போ எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் பேசாம இருந்தியா? அப்போ நீ என்னோட இல்லை மாமா. உனக்கு ஈர்ப்பு வந்தப்போ நான் உன் கூட தானே இருந்தேன். எனக்கு ஈர்ப்பு வர வேண்டிய நேரத்தில் நீ என் கூட இல்லையே. இதில் என் தப்பு என்ன? அருவி கண்களில் நீர் தேங்க அர்ஜுன் கலங்கியிருந்தான். யாரோட தப்பும் இல்லை அம்மு, இது இதான் நடக்கணும்னு இருந்திருக்கு. இதுக்கு ஏன் இந்த தவிப்பு கண்ணீரெல்லாம்? மாமா சொன்னார், நீ சம்மதம் சொல்ல மாட்டேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் அம்மு. நீ சரின்னு சொன்னதும் என் எண்ணம் எல்லாம் கல்யாணம் மட்டும்தான். அதுக்கு நடுவில் இதெல்லாம் பேசி கஷ்டப்பட வேண்டாம்னு தான் பேசல. அது உன்னை இவ்வளோ புண்படுத்தும்னு யோசிக்கல அம்முனா. சாரி. அர்ஜுன் சொல்லி முடித்து அவளை பார்க்க அவளோ கண் துடைத்து விட்டு படுத்திருந்தாள். அர்ஜுனும் படுத்துக்கொள்ள இருவரும் உறங்கியிருந்தனர். காலை அர்ஜுன் எழும்போது அருவி அறையில் இல்லை. இவன் குளித்து வர பள்ளி அவனுக்கு காப்பி கொடுக்க, மா அருவி எங்க? பின்னாடி இருக்கா. அவ காப்பி குடிச்சாளா? இல்ல, காலையில எழுந்ததும் பின்னாடி போனவ இன்னும் உள்ள வரல. என்னடா உன் பொண்டாட்டிய மட்டும்தான் தெரியுதா? மோனி கிண்டலாக கேட்கவும் அர்ஜுன் ஆம் என்று தலையாட்ட அவளின் கையிலிருந்து அர்ஜுனின் கைவர தாவும் சிபுவை வாங்கி கொண்டான். சரி மாமா எங்க? நேத்துல இருந்து பேச சிக்கவே மாட்டேங்கிறாரு. எல்லாம் மச்சான் கல்யாண வேலை தான், தூங்கிட்டு இருக்காரு. தூங்கட்டும் தான் இவனை ரூம்ல இருந்து தூக்கிட்டு வந்தேன். கொஞ்ச நேரம் வச்சிரு, நான் அம்மா கூட சமையல் வேலை பார்க்குறேன். அத்தை மாமா எல்லாம் இன்னைக்கு ஊருக்கு கிளம்புறாங்க. என்ன விவரம்னு போய் கேட்டு பார்த்துக்க. பிரபாகரன் மாமா எழுந்ததும் ஒரு வார்த்தை சொல்லு. மோனிஷா வரிசையாக சொல்லிக்கொண்டே வர அவளின் கையை அர்ஜுன் பிடிக்க அவன் முகம் பார்த்தாள். ரொம்ப thanks அக்கா, அப்பாவா நின்று இருக்க எனக்கு. Love you. தம்பியின் தோளில் அடித்துவிட்டு வேலைக்கு தாயோடு சேர்ந்து கொண்டாள். அர்ஜுன் சுபுவை தூக்கிக் கொண்டு பின்னே செல்ல கல்யாணம் என ஒரு நாள் துவைக்காத துணிகளை எல்லாம் துவைத்திருந்தாள். நீளமாக அவள் துணிக்காய போட்டு கொண்டிருக்க, அம்மோ, இதெல்லாம் ஏன் நீ செஞ்ச? இத்தனையும் ஒரே நாள்ல செய்யணுமா? வா, உள்ள போய் காப்பி குடி, கிளம்பு, கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அர்ஜுன் சொல்ல அவனை திரும்பி பார்த்துவிட்டு அவள் வேலையில் கவனமாக இருந்தாள். பொறுமை இழந்து அவளின் பக்கம் சென்று அர்ஜுன் துணிகளை கையில் வாங்க சுபுவை வாங்கி கொண்டு வேப்ப மரத்தின் கீழ் அமர்ந்து கொண்டாள். இன்னும் ஒரு பக்கெட் துணி இருக்கு, காய போட்டு வா, நான் காப்பி குடிக்க போறேன். என்ன, நான் காய போடணுமா? நான் போட்டாலும் கத்துற, உன்னை போட சொன்னா கேள்வி கேட்குற, அப்புறம் இந்த துணியெல்லாம் எப்படி காயும்? தானா போய் கம்பியில விழுமா? இவ்வளோ பேசுறதுக்கு ட்ரையர்ல போட்டு எடுத்திருக்க வேண்டியது தானே? சூரிய வெளிச்சம் இருக்கும்போது எதுக்கு ட்ரையர்? அதெல்லாம் அவசரத்துக்கு பெரிய துணிக்கு சரி, அதுவும் போக கரண்ட் செலவு. சும்மா தானே இருக்கோம், செய்யலாம், தப்பில்லை. ஏன் அம்மு, நீ முன்னெல்லாம் இப்படி இல்லடி, ஏன் சலிப்பாவே பேசுற? மரியாதையே தரமாட்டியா எனக்கு? இதென்ன எல்லாத்துக்கும் எதிர்த்து பேசுறது? சிபுவை அவன் கையில் கொடுத்தவள் மீண்டும் துணிக்காய போட அர்ஜுன் அவளையே பார்த்து நின்றிருக்க அவளோ அவனை கண்டுகொள்ளவே இல்லை. அர்ஜுன் அவன் அறை நோக்கி சென்றிருந்தான். அருவி சமையலறை வர வள்ளி காப்பி கொடுக்க வாங்காது அவர் முகமே பார்த்திருந்தாள். ஏன் அத்தை இந்த கல்யாணத்துல உங்களுக்கு விருப்பம் இல்லை? அருவி கேட்ட கேள்வியில் மோனி தாயை கேள்வியாக பார்க்க அவரோ, நீ என் பையன் மேல பெருசா விருப்பம் காட்டின மாதிரி தெரியல, அதான் எனக்கும் விருப்பம் இல்லை, காப்பியை வாங்கு. அருவி வாங்கி கொள்ள மோனி அவளிடம், என்ன பண்ண அருவி, காலையிலிருந்து பின்னாடியே இருக்கேன்னு அம்மா சொன்னாங்க. துணி துவைச்சிட்டு இருந்தேன், எப்படியும் நம்ம தானே செய்யணும். நாங்கள் நாளைக்கு மறுவீடு போனால் வீட்டில் உறவுகளும் குறைஞ்சிரும், நீங்களும் ரெஸ்ட் எடுக்கலாம், இல்லைன்னா இதை இழுத்து போட்டு செய்யணும். இன்னும் மாமா துணி மட்டும்தான் துவைக்கணும், அதோட எல்லாம் முடிஞ்சுது. எல்லா துணியுமா துவைச்ச, அதுவும் தனி ஆளா? மோனி வியப்பாக கேட்க, மெஷின் தான் துவைச்சது, நான் அலசி காய போட்டேன். மெஷின் அலசும் தான், தண்ணி நிறைய இழுக்கும், அதான் சின்ன துணியெல்லாம் நான் அலசினேன். அம்மா, உன் மருமக சிக்கனம் தான், இவ கூட என் மாமியாரை பேச விடக்கூடாது, என்னால இதெல்லாம் முடியாது சாமி. மோனி சொல்லவும் அருவி சிரித்திருந்தாள். அத்தை, சத்துமாவு கஞ்சி கொடுங்க, பாட்டிக்கு கொடுத்துட்டு வரேன், பாட்டி குளிச்சுட்டு பூஜை செய்ய போயிட்டாங்க. அருவி சொல்லியது கேட்டு வள்ளி வேகமாக கஞ்சியை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அதில் பால் சேர்த்து தர அருவி அதை மனம் பிடித்து கொண்டே பாட்டியின் அறைக்கு சென்றாள். செல்லும் அவளையே வள்ளி பார்த்து கொண்டு நிற்க, உன் மருமகளை நினைச்சு பெருமை தாங்கல போல. போதும் பார்த்தது, இங்க வந்து அடுப்பையும் பாருங்க வள்ளி. மோனி கிண்டல் செய்ய, இந்த பொண்ணை பிறந்ததுலேருந்து பார்க்கிறேன், என்னால் இவளை புரிஞ்சிக்கவே முடியலடி மோனி. ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா சரி. அருவி பாட்டியின் அறைக்கு சென்று அவரிடம் ஆசி பெற்று கஞ்சியை கொடுத்து அவர் குடிக்கும் வரை அங்கிருந்து விட்டு பாத்திரங்களை எடுத்துக்கொண்டு வந்தாள். அர்ஜுன் உடைமாற்றி கிளம்பி இருக்க அருவி அறைக்குள் வர அவனை மேலிருந்து கீழ்வரை பார்த்தவள் எதுவும் சொல்லாது அவனின் அழுக்கு துணிகளை எடுத்துக்கொண்டிருந்தாள். அம்மு, கோவிலுக்கு போலான்னு சொன்னேன்ல, கிளம்பாம மறுபடியும் அழுக்கு துணி எடுத்துட்டு போற, கோவிலுக்கு வரலையா? போலாம் மாமா, உச்சி பூஜைக்கு. இந்த சட்டை வேண்டாம், இரு, இதை மிஷின் உள்ள போட்டு வந்து எடுத்து தரேன். நானும் அதே கலர்ல தான் புடவை கட்ட போறேன். சரி, என் மேல கோவமா? இல்லையே, எதுக்கு கோவம்? நேற்று முடிஞ்சதை இன்னைக்கு பேசாத மாமா, அது முடிஞ்சது. அதை பேசி நமக்கு எந்த லாபமும் இல்லை. அருவி சொல்லிவிட்டு துணிகளோடு அவனின் உள்ளாடையும் எடுக்க அர்ஜுன் அவளிடமிருந்து அதை வாங்க, மாமா நான் உன் பொண்டாட்டி, என்கிட்ட என்ன? அர்ஜுன் கையெடுக்க எடுத்து சென்றிருந்தாள். அரை மணி நேரம் கழித்து திரும்பி வந்தவள் குளித்திருந்தாள். அவனுக்கு மயில் கழுத்தின் அடர் நீளத்தில் ஒரு சட்டையை தந்தவள் அவளும் அதே நிறத்தில் ஒரு புடவையை எடுத்து வைத்தாள். கதவடைத்து அவன் முன்னே உடைமாற்றிய அவளை அதிசயம் போல பார்த்து கொண்டிருந்தான் அர்ஜுன். என்ன, உன் பொண்டாட்டி தானே நானு, உங்ககிட்ட என்ன கூச்சம் பார்க்கணும்னா? சட்டையை மாத்து, கோவிலுக்கு போகணும். அவளோ உடைமாற்றி தலைவாரி பின்னி சிபுவுக்கும் உடைமாற்றி கிளம்ப செய்திருந்தாள். அர்ஜுன் கிளம்பி வர கோவிலுக்கு கிளம்பியிருந்தனர். கோவில் போய் வந்து மதிய உணவு முடித்து அறைக்கு வந்து அவர்களுக்கு வந்த பரிசுகளை எல்லாம் பிரித்து பார்த்து கொண்டிருந்தாள். சுவர் கடிகாரம், photo frame, nonstick set, night lamp என எப்போதும் போல அதே ஆதிகால பொருட்கள் பரிசாக வந்திருக்க அருவி அதையெல்லாம் பார்த்து விழி விரித்து வியந்து கொண்டாள். அர்ஜுன் அவளை பார்த்து சிரிக்க, இப்படி அதே பழைய பொருளே பரிசா வருதே, எதுக்கு தனி குடித்தனம் போகவா? இதெல்லாம் வித்தியாசமா யோசிக்கவே மாட்டாங்களா? அட ஆமா இல்ல, குக்கர் வேர் செட், காய இருக்கிற மிஷின், வால் கிளாக், இப்படி தனி குடித்தன ஐட்டம் தான் எல்லாமே. அர்ஜுனும் சொல்லி சிரிக்க, சரி கீழே வா, நீயும் பிரி, என்ன இருக்குன்னு பார்ப்போம். எனக்கும் பிரிக்க ஆசைதான், நீ அதுக்கு சரின்னு சொல்லணுமே. ஓய், என்ன பொடி வச்சு பேசுற? என் அத்தை சொன்ன வாக்க காப்பாத்திருக்கேன், நீ ஏன் பரிசு? அதுவும் என் அத்தை எனக்காக பெத்த பரிசு, பிரிக்க உரிமை உள்ளவனும் நான் தான்.
ராத்திரி உன் அத்தை பெத்த பரிசை பிரி, இப்போ இந்த பரிசை பிரிவா. ஏய், என் மேலே உனக்கு என்ன உணர்வு? காதலே இல்லையா? காதலோட எல்லார் வாழ்க்கையும் தொடங்காது மாமா. வாழும்போது தான் அதை உணர முடியும். எனக்கு வாழ்க்கை எப்படி போகுதோ அப்படி வாழ்ந்தா போதும். உன்னை வெறுக்க எனக்கு எந்த காரணமும் இல்லை மாமா. ஆனால் காதலிக்க வாழ பிடிப்பு வந்திருக்கு. அருவியின் வார்த்தைகளில் அர்ஜுனின் அகமும் முகமும் புன்னகை பெற்றிருந்தது. அவள் அருகில் வந்து அமர்ந்தவன் அவனும் பரிசுகளை பிரிக்க இருவரும் இணைந்து பரிசுகளை பார்த்து கொண்டனர். அதில் ஒரு அழகான குழந்தையின் போட்டோ ஃப்ரேம் வர அதை மட்டும் அறையில் மாட்டச் சொன்னாள். அர்ஜுன் மாட்டிவிட்டான். மற்றவைகளை ஸ்டோரூமில் வைத்துவிட்டு அவளின் ஆடைகளை அடுக்க ஆரம்பித்தாள். அவளின் பட்டுப்புடவையை மேல் அலமாரியில் வைப்போம் என சேர் எடுத்து போட்டு புடவைகளை வைக்க அங்கே ஒரு ஆல்பம் இருந்தது. அதை எடுத்துக்கொண்டு புடவைகளை அங்கே வைத்துவிட்டு இறங்கியவள் அந்த ஆல்பத்தை திறந்து பார்த்தாள். அது ஒரு வரைகலை வடிவமைப்பு வரைந்திருக்கும் ஆல்பம். அவர்களின் இல்லம்தான் மாடர்னாக மாற்றியிருக்க ஒவ்வொரு பக்கமும் திருப்பி பார்த்து கொண்டே வந்தாள். அப்போது அர்ஜுன் அங்கே வர அவளின் கையில் இருக்கும் ஆல்பம் பார்த்து, எப்படி இருக்க? உனக்காக தான் இதை டிசைன் பண்ணேன். உங்கள் வீடு மாதிரி இங்கே பெரிய வசதி கிடையாது. கல்யாணத்துக்கு முன்னாடி தான் வீட்டை கடன்லேருந்து மீட்டேன். பிஸ்னஸ் இப்போதான் பேர் வாங்கி வியாபாரம் வருது. முன்ன வந்த காசு எல்லாம் வாடகை, கடன், சம்பளம், மூலப்பொருள் வாங்கவே சரியாக போயிடும். பெரிய லாபம் இல்லதான்னாலும் வர்றது செலவுக்கு சரியாக இருந்தது. சீக்கிரம் சரி பண்ணிட்டு இதே போல் வீட்டை மாற்றுவோம். அர்ஜுன் பேச பேச அவன் முகமே பார்த்து கொண்டிருந்தாள் அருவி. நிறைவென்பது நீ அத்தியாயம் 1 மற்றும் 2 நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.